அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் சங்கடஹர சதுர்த்தி மே இருபத்தி ஆறு அன்று விநாயக பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுங்கள். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த விதமான சங்கடங்களாக இருந்தாலும் அது அனைத்தும் விநாயக பெருமான் தீர்த்து வைப்பார். அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட எத்தனை விதமான சங்கடங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் இருந்தாலும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல நம்ம விநாயக பெருமானை வழிபட்டு வர வர நம்மளுடைய எல்லா விதமான சங்கடங்களுமே கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சங்கடகர அப்படின்னாலே சங்கடங்களை நீக்குதல், ஹர அப்படிங்கிறது நீக்குதல் என்பது அதனுடைய அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில இருக்கிற எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்க தொடர்ந்து இந்த சங்கடகர சதுர்த்தி நாள், மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல விநாயக பெருமானை முழு நம்பிக்கையோடு நீங்க மனமுருகி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா விதமான குறைகளையும் நிச்சயமாக அவர் தீர்த்து வைப்பார். முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வழிபட்டு நம்ம எந்த ஒரு செயலை ஆரம்பித்தாலும் கண்டிப்பாக அந்த செயல்ல நமக்கு வெற்றி நிச்சயம். சரிங்க, இப்போ இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை நீங்க வாங்கி கொண்டு செல்லலாம். பிறகு விநாயக பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான அருகம்புல் மாலையை நீங்க இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல நீங்க கோவிலுக்கு சென்று விநாயக பெருமானுக்கு கொடுத்து வழிபட்டு செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வேண்டுதல் எதுவோ அது அனைத்துமே நிறைவேறும். அதுல வரக்கூடிய எல்லா விதமான தடைகளுமே விநாயக பெருமான் பார்த்து கொள்வார்.